இப்பொழுது பழனிசாமி அமித்ஷாவை சந்தித்தாராம். 2 மணி நேரம் உரையாடினார்களாம். எடப்பாடி பழனிசாமி இந்தி பிரச்சார சபாவில் படித்தவனா? நீ ஒரு புத்தக திருவிழாவில் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் என்றே சொல்ல வரவில்லை உனக்கு. ஆல்பர்ட் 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 என்று 4 தடவை சொல்லி 5வது தடவை ஆம்லெட் என்று நீ முடித்தவன் நீ. நீ அமித்ஷாவிடத்தில் இந்தியில் பேசினாயா? இந்த நாடகம் எத்தனை நாளைக்கு? இந்த அரசை அப்புறப்படுத்த வேண்டும் என்று ரொம்ப பிரயத்தனப்படுகிறார்கள். கார்களை தேடி வாலிபர்கள் பயணம் செய்கிறார்கள். ஊர்களை தேடி பிரயாணிகள் பயணம் செய்கிறார்கள். வேர்களை தேடி தண்ணீர் பயணம் செய்கிறது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி கால்களை தேடி பயணம் செய்கிறான். நேற்றைக்கு சசிகலாவின் காலில் விழுந்தவன் இன்று அமித்ஷாவின் காலில் விழுந்து கதியே என்று கிடக்கிறார். பிஜேபி கட்சியோடு ஒட்டும் இல்லை, உறவும் இல்லை என்று அறிவித்துவிட்டு இன்றைக்கு பிஜேபி என்கிற அதிகாரத்தில் இருக்கிற கட்சிக்கு குறைந்த விலைக்கு விலை போயிருக்கிறான் இந்த நாட்டின் எதிர்க்கட்சி தலைவர். ஆகவே இந்த அரசை அகற்ற வேண்டும் என்கிற தன்னுடைய மூல லட்சியத்தை நிறைவேற்றுவதற்கு பழனிசாமி என்கிற முட்டாளை இந்த